கடையில் இந்த காய்கறிகளை வாங்கும்போது எனக்கு கோணையாக இருக்குது, குட்டியாக இருக்குது, நெட்டையாக இருக்குது, வெடிப்பு விட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் தூக்கி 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 எடுத்து பார்த்துட்டு ஓரம் போட்டு போயிடுறாங்க. அது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, விவசாயிங்கிட்ட பயங்கர பிரச்சனை. அவங்களும் வே பெரிய பெரிய வியாபாரிங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி கிராக் விட்டது, ஷைனிங் இல்லாமல் இருக்கிறது, குட்டியாக இருக்கிறது, நெட்டையாக இருக்கிறது, பெண்டாக வளைஞ்சிருக்கிறது, இது எல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த தோட்டத்தில் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட ஏக்கரா கணக்கில் ஒரு பத்து டன்னு கேரட் ஏற்றலாம். அவ்வளோ இதெல்லாம் வேஸ்டேஜ், அவ்வளோதான். இதெல்லாம் டிராக்டர் விட்டு அப்படியே எல்லாம் லொட்டேட் விட்டு அடிக்கிறாங்க. அவங்க இதில் எடுத்தது கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டன்னு கூட இல்லை, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நல்லா இருக்கிறத மட்டும் பெருக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ரிஜெக்ஷனாக. இப்படி பண்ணால் விவசாயம் எப்படிங்க வாழ்கிறது? அதனால் என்ன பண்ணுறாங்க விவசாயிங்க, ஷைனிங் வர்றதுக்கு ஒரு மருந்து, அப்புறமா வந்து குட்டை குட்டியாக வராமல் நல்லா குரோத் ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு மருந்து, குருணை மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு இறமெல்லாம் அதெல்லாம் மேயும் போது சாப்பிட்டுச்சுன்னா செத்தே போயிடும். குருணை மருந்துன்னு இதில் கூகுளில் போடுங்க வரும். அது வந்து ஒரு பயங்கரமான மோசமான ஒரு கெமிக்கல். கிட்டத்தட்ட பூமியில் போட்டுட்டிங்கன்னா இருபது வருஷம் ஆனாலும் அந்த பவர் அப்படியே இருக்கும். அனிமல்ஸ் எல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா அவ்வளோதான், ஸ்பாட்டில் அவுட்டு. அந்த மருந்து எதுக்கு போடுறாங்க? ஷைனிங் வரணுமா, கொட்டையை நெட்டையாக வராதான், நல்லா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்குமா. நீங்கள் கடையில் பண்ணுற தப்புனால விவசாயிங்க என்னென்ன மருந்துலாம் அடித்து தொலைகிறாங்க. நீங்கள் எதுக்கு அடித்தாலும் ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி மருந்துலாம் அடிக்கிறாங்க சொல்லுங்கள்? இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? இல்லத்தரசிங்க கடையில் வாங்குறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த பிரச்சனை. எது கிடைச்சாலும் ஓகே, எந்த காய்கறி இருந்தாலும் அது எப்படி எந்த மனநிலையில் இருந்தாலும், அது குட்டியாக இருந்தாலும் சரி, நெட்டையாக இருந்தாலும் சரி, ஷைனிங் இல்லாமல் இருந்தாலும் சரி. இப்போ ஷைனிங் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்கள் ஃபேஸ் என்ன ஷைனிங் இழந்துருமா? அது எப்படி இருந்தால் என்ன, சமைச்சிங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், அது சத்து உங்கள் உடம்புக்குள்ளே போகுது. அதுக்கே நீங்கள் வந்து எல்லாம் ரிஜெக்ட் பண்ணி கடையில் வர்றீங்க. அதனால் வந்து அந்த கடைக்காரங்க வந்து சந்தையில் வாங்கும் போது அவங்களும் இதெல்லாம் தள்ளிக்கி விட்டு ரிஜெக்ட் பண்ணி தான் அவங்க எடுக்கிறாங்க. அதே மாதிரி பெரிய வியாபாரிகளும் வந்து விவசாயிங்கிட்ட வந்து இதெல்லாம் தள்ளிக்கி விட்டுட்டு இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு நல்லது மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இல்லத்தரசிங்க ஒழுங்காக இதெல்லாம் வாங்கி சமைச்சாங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி ரேட்டு ஏறுது? அப்புறம் ஓவராக ரேட்டு ஏறும். அப்புறம் ஷைனிங் வரல, கிழங்கு வந்து வெடிப்புட்டுருக்கு, கொட்டையாக இருக்குது, நெட்டையாக இருக்குது, என்ன பண்ணுறாங்க? அது அதுக்கு ஒரு மருந்தை போட்டு தள்ளிகிட்டே இருக்காங்க. விஷம் எங்கேருந்து
அம்மாடி, கற்பகம் அம்மா நமக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கலாமா? அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுமா. அவங்க நல்லா இருக்கணும். சரி, வாழம்மா போலாம்.